பற்பல உயர்வுகளை கண்டு இந்த மண்ணிலே நல்லதொரு ஆரம்ப பாடசாலையாக மிளிர்ந்து கொண்டிருக்கிற இந்த தருணத்திலே இப்பொழுது நடைபவனி மெதுமெதுவாக வியாபாரி மூலை கலைமணி சனசமூக நிலையத்தை நெருங்கிக் கொண்டிருக்கிறது.
அரக்கா
கலைமணி சனசமூக நிலையம் அங்கே அகல திறந்த நெடுங்கதவுகளோடு பாடசாலையினுடைய வருகையினை எதிர்பார்த்து காத்திருக்கிறது. ஆம், அங்கே பல பேர் பழைய மாணவர்கள் இந்த பாடசாலையிலே கற்றுயர்ந்த பல பேர் அங்கே காத்திருந்து இந்த நடைபவனியை வரவேற்று உற்சாகப்படுத்திக் கொள்கிறார்கள். அற்புதமாக கலைமணி சனசமூக நிலையத்தினுடைய முன்றலிலே தோகை விரித்து ஆடுகின்ற மயில் போல அழகுற மகிழ மரம் காட்சி தந்து கொண்டிருக்க எப்பொழுது கலைமணி சனசமூக நிலையத்தினுடைய முன்றலை நெருங்கி பாடசாலை மாணவர்களுடைய இந்த நடைபவனி மெதுமெதுவாக நகர்ந்து கொள்கிறது. நூற்று ஐம்பது ஆண்டுகளை இந்த பாடசாலை நிறைவு செய்கின்ற இந்த தருணத்திலே நாங்களும் இந்த பாடசாலையிலே கல்வி கற்கிறோம் என்கின்ற பெருமை எங்களுக்கெல்லாம் வாய்த்திருக்கிறது என்கின்ற அந்த மகிழ்ச்சியோடு இந்த மாணவர்கள் குதூகலமாக எப்பொழுது இங்கே கலைமணி சனசமூக நிலையத்தை நெருங்கி அவர்கள் வருகை தந்து கொண்டிருக்கிறார்கள்.
மதியம் சார் இல்ல வாரேன். டேய் இதான் மாலை ஓடுகிறேன், அதை போட்டோ எடுத்துட்டு வாரேன்.
கலைமணி சனசமூக நிலையம் அங்கே நிறைகுடம் வைத்து வரவேற்று இந்த மாணவர்களுடைய நடைபவனியை உற்சாகப்படுத்திக் கொண்டிருப்பதை பார்க்கிறீர்கள்.
மேலே புலோலி சைவப்பிரகாச வித்தியாலயத்தினுடைய நூற்றி ஐம்பதாவது ஆண்டு நிறைவையொட்டி நடைபெறுகின்ற இந்த நடைபவனியிலே பிரதம விருந்தினர் அவர்களையும் தலைமை தாங்கி நடாத்திக் கொண்டிருக்கின்ற பாடசாலையின் முதல்வர் அவர்களையும் கலைமணி சனசமூக நிலையம் சார்பாக வரவேற்றுக் கொள்வதில் பெருமகிழ்ச்சி அடைகிறோம். அந்த வகையிலே இன்று அவர்களுடைய வாழ்த்துப்பா ஒன்றினை கலைமணி சனசமூக நிலையம் சார்பாக சமர்ப்பிப்பதிலே பெருமகிழ்வடைகிறோம். யா மேலே புலோலி சைவப்பிரகாச வித்தியாலயம் கலைமணி உடனுடன்.